தொகுதி மறுசீரமைப்புல இருக்கும் சிக்கல் என்ன? தென்னிந்திய மாநிலங்கள் ஏன் எதிர்க்குது? தொகுதி சீரமைப்புக்கு எதிரா தமிழக அரசு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கு. இதுக்கு பாஜக உட்பட அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதனால ஒரு மனதா இந்த தீர்மானம் நிறைவேறியும் இருக்கு. மத்தியில பாஜக தொகுதி மறுசீரமைப்பை கொண்டு வர தீவிரம் காட்டுறாங்க. ஆனா தமிழக பாஜகவே அதை எதிர்க்குது. கட்சிக்குள்ளேயே முரண்பாடு எழும் அளவிற்கு இந்த தொகுதி மறுசீரமைப்புல இருக்கும் சிக்கல்கள் என்ன? மக்கள் தொகை எண்ணிக்கை அடிப்படையில நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தொகுதிகளோட எல்லைகளை மறு வடிவமைப்பு செய்வதுதான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்றோம். குறிப்பா ஒவ்வொரு நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகள்ல ஒரே எண்ணிக்கையிலான வாக்காளர்களை இருப்பதை உறுதி செய்யறதுதான் இந்த மறுசீரமைப்போட நோக்கமும் கூட. இதை ஏன் எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க? இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல நெருக்கடி நிலையின் போது நாட்டுல மக்கள் தொகையை கட்டுப்படுத்த குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை அறிமுகம் செஞ்சாங்க. இத தென்னிந்தியா தீவிரமா பின்பற்றுச்சு. இதனால தென்னிந்திய மாநிலங்கள்ல மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வந்தது. ஆனா போதிய வளர்ச்சி, விழிப்புணர்வு, கல்வி அறிவு இல்லாத வட மாநிலங்கள்ல மக்கள் தொகை தொடர்ந்து பெருகி கொண்டேதான் இருக்கு. இதனால அதிக மக்கள் தொகை கொண்டுள்ள உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல தொகுதி மறுவரையின் போது கூடுதல் தொகுதிகள் பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தமிழகம் உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள்ல தற்போது இருக்கும் தொகுதிகள் எண்ணிக்கை குறைவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. இந்த முரண்பாடு எழுந்தா நாடாளுமன்றத்துல தென்னிந்தியாவோட குரல் ஓங்கி ஒலிக்க வாய்ப்பே இல்லாம போகும். எதிர்கட்சிகள் முன்வைக்கும் கோரிக்கை தான் என்ன? தொகுதி மறுசீரமைப்பை மக்கள் தொகை அடிப்படையில பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதையும் மீறி மக்கள் தொகை அடிப்படையில தான் தொகுதி மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படிதான் இந்த தொகுதி மறுசீரமைப்பை பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் எதிர்கட்சிகள் எல்லாருமே முன்வைக்கிறாங்க. தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஏன் இந்த அச்சம்? உத்தரப்பிரதேச மாநிலத்துல இப்போ எண்பது மக்களவை தொகுதிகள் இருக்கு. மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகள் மறுசீரமைப்பு பண்ணா பதினோரு இடங்கள் அதிகரிச்சு தொண்ணூத்தி ஓரு தொகுதிகளா அங்கே மாறும். அதே வேளையில தமிழகத்துல முப்பத்தி ஒன்பதா இருக்கிற தொகுதிகளோட எண்ணிக்கை முப்பத்தி ஒன்னா குறையும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ரெண்டையும் சேர்த்து நாற்பத்தி ரெண்டு இடங்கள் இருக்கு. அது முப்பத்தி நாலா குறைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. கேரளாவுல இப்போ இருபது மக்களவை தொகுதிகள் இருக்கு, அது பனிரெண்டா குறையும். கர்நாடகாவுல இருபத்தி எட்டு இருக்கிற தொகுதிகள் இரண்டு இடங்களை இழக்கும்.
தற்போது அதிக தொகுதிகளை கொண்டிருக்கிற உத்தரப்பிரதேசம் பதினோரு, பீகார்ல பத்து, ராஜஸ்தான்ல ஆறு மற்றும் மத்திய பிரதேசத்துல நாலுன்னு எண்ணிக்கை வட இந்தியாவுல அதிகரிக்கும். இந்தியாவுல நான்கே வட மாநிலங்கள்ல மட்டும் இருபத்தி இரண்டு தொகுதிகள் கூடுதலா பெறும். நான்கு தென் மாநிலங்கள்ல பதினேழு இடங்களை இழக்க வேண்டிய சூழல் தான் ஏற்படும். இதனால இந்திய அரசியலிலும் ஆட்சி அதிகாரத்திலும் இந்தி பேசும் மாநிலங்களோட செல்வாக்கு ஓங்கி இருக்கும். அது மேலும் வலுப்பெறவும் செய்யும். தென்னிந்திய மாநிலங்களோட இடம் மேலும் பலவீனமாகும். தமிழ்நாடு அரசு தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக கொண்டு வந்திருக்கிற இந்த ஒற்றை தீர்மானம் மாற்றத்தை கொண்டு வருமான்னு கேட்டா அது கேள்விதான். ஆனா தமிழகத்தை பொறுத்தவரையிலும் மாநில உரிமையானாலும் சரி, ஹிந்தி திணிப்பு இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் கலக குரல் இங்கிருந்து தான் தொடங்கியிருக்கு. எனவே இந்த தீர்மானம் அப்படிங்கிறது தென்னிந்திய மாநிலங்கள் விழித்து கொள்ள செய்யும் ஒரு முயற்சியா நாம பார்க்கலாம். நன்றி. நான் நிவேதா தனிமொழி.